மாநாட்டினுடைய இடதுபுறம் முழுவதுமாக ஆண்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மாநாட்டினுடைய முகப்பில் இருக்கிற மக்கள் மேடைக்கு முன்னாக வந்து அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தூணிற்கு அடுத்துள்ள பகுதி பெண்களுக்கும், மேடையின் வலதுபுறம் இரண்டாவது தூணுக்கு அடுத்துள்ள பகுதி ஆண்களுக்கும், மேடையின் மத்திய பகுதியில் முதல் தளம் முதல் பகுதி ஆண்களுக்கும், பின்னால் உள்ளது பெண்களுக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஆண்கள் பெண்கள் அவரவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களில் அமருமாறு வேண்டிக் கொள்கிறோம். ஆண்கள்
அறிவோம், வரலாறு படைப்போம் இன்ஷா அல்லாஹ். 40 ஆண்டுகளுக்கு முந்தைய தௌஹீத் இல்லாத தமிழகத்தை நோக்கி நமது நினைவுகளை சற்று திருப்பி பார்ப்போம். தௌஹீத் வழியை காட்டாமல் மார்க்க அக்கறையும் சமுதாய அக்கறையுமின்றி செயல்பட்டார்கள். இதனால் இஸ்லாத்திற்கு எதிரான அவதூறு பிரச்சாரங்கள் ஒருபுறம் விஸ்வரூபம் எடுத்துக் கொண்டிருந்தது. இதற்கு பதிலளிக்கவும் அவர்களுக்கு தோன்றவில்லை. காரணம், ஃபாத்திஹா, மௌலித், தாயத்து விற்பனை போன்ற மார்க்கத்திற்கு முரணான பித்அத்துகளை மக்களிடத்தில் விதைப்பதற்கே அனைத்தும். இந்த எழுச்சிக்கும் மறுமலர்ச்சிக்கும் காரணம் இறைவன் அருளிய அருள்மறையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழிகளும் என்றால் அது மிகையாகாது. அல்லாஹுவின் வேதத்தையும் அண்ணலாரின் போதனைகளையும் வெறும் மந்திர சொற்களைப் போன்று வாய் வார்த்தைகளால் மாத்திரம் ஓதிக்கொண்டிருந்த சமுதாயத்தில் வாழ்க்கையிலும் அதை கொண்டு வருவதற்கு தௌஹீத் ஜமாஅத் மாபெரும் எதிர்ப்புகளையும் எதிர் விளைவுகளையும் சந்தித்தது. ஆலிம்கள் என்ற பெயரில் இருந்தவர்கள் வேட்டி மடிப்பில் மௌலுது நூல்களையும் நாவின் மடிப்பில் கப்சாக்களையும் கதைகளையும் சுமந்து கொண்டு வயிற்று பிழைப்புக்காக அவற்றை வாசித்துக் கொண்டிருந்த சமயத்தில் அவர்களை அடையாளம் காட்டி அல்லாஹுடைய மாபெரும் அருளால் அவர்களுடைய அடையாளத்தையே இல்லாமல் ஆக்கியது தமிழ்னாடு தவ்ஹீது ஜமாஅத்.
ஜாஅல் ஹக்கு வஸஹகல் பாத்தில். சத்தியம் வந்தது, அசத்தியம் அழிந்தது. இன்னல் பாத்தில கான ஸஹூகா. இந்த அசத்தியம் அழிந்தே தீரும்.
அல்லாஹ் மட்டுமே வணங்கப்பட வேண்டும். அவனது ஆற்றல், அதிகாரம், பண்பு உள்ளிட்ட எந்த விஷயத்திலும் அணுவளவும் படைப்பினத்தை அவனுடன் கூட்டாக்கி விடக்கூடாது. இறைவன் மீது வைக்க வேண்டிய நம்பிக்கையை சிறிதளவும் யாரின் மீதும் எதன் மீதும் வைக்கக்கூடாது என்ற ஏகத்துவ கொள்கை முழக்கம்தான் புரட்சிக்கு வித்திட்டது. ஏகத்துவத்திற்கு எதிரான இணை வைப்பு நம்மை நிரந்தர நரகத்தில் தள்ளிவிடும் என்ற திருக்குர்ஆனின் எச்சரிக்கை மொழிகள் மக்களிடம் ஓங்கி ஒலித்தது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஏகத்துவவாதிகள் மக்களிற்கு சொந்தமான மார்க்கத்தில் அடுத்தவரை சட்டம் இயற்ற வைப்பதா? இஸ்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்துடன் முழுமைப்படுத்தப்பட்டு விட்டது என்ற இறைவாக்கு இருக்க நபி அவர்களின் மரணத்திற்கு பின் வந்தவை மார்க்கமாகுமா? பல நூற்றாண்டுகள் கழித்து உருவாக்கப்பட்ட மதுஹபுகள் தான் சட்டமாகுமா என்றெல்லாம் மக்களிடம் கேட்கப்பட்ட கேள்விகள் அவர்களின் உள்ளத்தை கிள்ளியது. தர்கா வழிபாட்டிலிருந்து வெளிவந்த மக்கள் கூட மதுஹபு எனும் மனித கருத்துக்களிலிருந்து வெளிவர தயங்கிக் கொண்டிருந்தார்கள். அப்போது ஏகத்துவவாதிகளால் கேட்கப்பட்ட கேள்விகளும் கொடுக்கப்பட்ட ஆதாரங்களும் மக்கள் மனங்களை வென்று அவர்களை சத்தியத்தை நோக்கி படையெடுத்து வர தைரியமூட்டியது.
அவுலியாக்களையும் நாதாக்களையும் வலிமார்களையும் கண்ட வார்த்தையில ஏசுகிறார்கள் என்று நீங்க எங்க மேல பொய்யான வார்த்தைகளை நீங்கள் பேசினீர்களே, அதை வந்து எங்க கூட்டத்துல வந்து கேட்டாங்க. எந்த அவுலியாக்களை நாங்க திட்டலையே, எந்த இமாம்களை நாங்க ஏசலையே, எந்த பெரியார்களை நாங்க திட்டலையே, எல்லாத்தையும் பார்த்துட்டு இவங்க என்னப்பா சொல்றாங்க? குர்ஆன் சுன்னாவை பின்பற்று என்று சொல்வது குற்றமா?
குர்ஆனும் ஆதாரப்பூர்வமான ஹதீஸும் தான் இறை செய்தி. இறை செய்தி மட்டுமே இஸ்லாம் எனும் ஏகத்துவ முழக்கம் பட்டி தொட்டியெல்லாம் பரவத் துவங்கியது. பொறுக்குமா ஆலிம் சமூகமும் அதிகார வர்க்கமும் பொங்கி எழுந்தது. ஏகத்துவம் பேசியவர்கள் அடிக்கப்பட்டார்கள். விரல் அசைத்தவர்களின் விரல்கள் ஒடிக்கப்பட்டது. மதுஹபு அடிப்படையில் தொழுதவர்கள் பட்டுக்கம்பளம் விரித்து அழைக்கப்பட்டார்கள். நபி வழி அடிப்படையில் தொழுதவர்கள் தொழுது கொண்டிருக்கும் போதே கீழே தள்ளப்பட்டார்கள். தூக்கி ஹவுலில் எறியப்பட்டார்கள். ஆடைகள் கிழிக்கப்பட்டு துரத்தவும் பட்டார்கள். மார்க்கத்தில் சொல்லப்பட்ட தலைமுக்காடை பெண்கள் அணியாமல் ஹிஜாபை பேணாமல் இருந்தபோது வாய் திறக்காதவர்கள் ஆண்கள் மார்க்கத்தில் சொல்லப்படாத தொப்பியை அணியவில்லை என்றால் அருவருப்பாக பார்த்தார்கள். தன் ஊரார் உறவினர் நரக பாதையில் பயணிக்க கூடாது என்பதற்காக ஏகத்துவத்தை சொன்னவர்களை அதே ஊராரும் உறவினருமே ஊர் நீக்கம் செய்தார்கள். முஸ்லிம்களிடம் வியாபாரம் செய்யாதீர்கள் என்ற சங்கிகளின் பிரச்சாரத்தை போல தௌஹீத்வாதியிடம் வியாபாரம் செய்வது தடுக்கப்பட்டது. இதனால் பல பொருளாதார இழப்புகளையும் கஷ்ட நஷ்டங்களையும் ஏகத்துவவாதிகள் சந்தித்தார்கள். ஏகத்துவவாதியின் வீட்டில் யாரேனும் மரணித்து விட்டால் அந்த ஜனாசாவை அடக்க விடாமல் தடுத்து நிறுத்தினார்கள்.
மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மண்டல நிர்வாகிகள் வந்திருந்தால் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மாவட்ட நிர்வாகிகள் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மாவட்ட நிகழ்ச்சி நிர்வாகிகள் மேடைக்கு வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சிறிது நேரத்தில் மேடை நிகழ்ச்சி ஆரம்பமாக இருக்கிறது. வாலண்டியர்ஸ், மேடைக்கு போடப்பட்டிருந்த வாலண்டியர்ஸ்கள் உடனடியாக மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அங்கே மற்ற பணிகளில் இருந்திருந்தால் உடனடியாக மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் பட்டனை அமைக்கிடுங்க.